அன்பர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை மேகமலை தென்பழனி வழிவிடு முருகன் கோவிலுக்கு செல்வோமா? தேனி மாவட்டம் மேகமலைக்கு செல்லும் மலைப்பாதையில் இது அமைந்துள்ளது. தென் பழனி வழிவிடு முருகன் கோவில் என்பர். மேகமலை பகுதிக்கு செல்லும் பொதுமக்கள் பாதுகாப்பான மலை சாலையில் மேற்கொள்வதற்கு முன்பு இந்த கோவிலில் வழிபாடு நடத்திய பின்னரே செல்வார்கள். இன்று இருக்கும் இந்த கோவில் குமரன் இருக்கும் இடமாகும். மலைவாச ஸ்தலங்களில் ஒன்று மேகமலை. இந்த மலைத்தொடர் கடல் மட்டத்திலிருந்து 1500 மீட்டர் உயரமாக இருக்கிறது. ஆர்ப்பரிக்கும் நீர்வீழ்ச்சிகள், அமைதியான வானிலை கொண்டது இந்த மலை. சண்முக நதி, மலை மணலாறு, வைகை அணை, மகாராஜா மெட், புலிகள் காப்பகம், வனவிலங்கு சரணாலயம் என இங்கு காண வேண்டியவை உள்ளன. இந்த மலை உச்சியில்தான் வழிவிடு முருகன் கோவில் உள்ளது. தென்பழனி பகுதியில் உள்ள ஸ்ரீ வழிவிடு முருகன் பங்குனி மாதங்களிலே, தை மாதங்களிலே சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெறும். பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற நாட்களில் இந்த கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி முருகனை வழிபாடு செய்வார்கள். இந்த சிறப்பு நாள்களில் முருகனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பெற்று வழிபாடுகள் நடைபெறும். மேலும் இளநீர், பன்னீர், பால், தயிர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்களும் நடைபெறும். மேலும் முருகனுக்கு கிரீடம், மலர் மாலைகள் அணிவிக்கப்பெற்று ராஜ அலங்காரத்தில் அருள் பாலிப்பார். பழனி, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற ஆலயங்களுக்கு முருக பக்தர்கள் செல்வதற்கு முன் தேனி மாவட்டம் முருக பக்தர்கள் இந்த கோவிலுக்கு பாத யாத்திரையாக வந்து பால் குடம் எடுத்து பாலபிஷேகம் செய்து வழிபட்ட பின்னரே பிற தல யாத்திரை மேற்கொள்வார்கள். முருகனுக்கு அபிஷேகம் செய்தல், எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றுதல் போன்ற சிறப்பு பரிகாரங்கள் செய்து வழிபட்டால் திருமணத்தடை உள்ளவர்களுக்கு தோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு ராஜ அலங்காரம் செய்து வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும் என்பதும் நம்பிக்கை. ஞாயிற்றுக்கிழமை இங்கு வழிபடுவது மிக சிறப்பாகும். சஷ்டி, கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நம் தோஷங்களை போக்கி நல்வாழ்வுக்கு வழிகாட்டும் மேகமலை தென்பழனி ஸ்ரீ முருகனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.